அப்படியா?
சுமேஷ் ஹாய்ப்பா. குட் நைட் அக்கா. Good night Arumugam. Hi S K.
எனக்கு இப்பயே மூச்சு திணறுது, உட்கார முடியல.
சரண்யாம்மா என்ன சாப்பிட்டேன்? இன்னைக்கு டே எப்படிடா போச்சு உங்களுக்கு? ஏம்மா?
இப்பயே மூச்சு திணறுது, உட்கார முடியல.
ம் ம் அழகன் சொல்லுங்க.
ஆ தலகாணி.
டீச்சராம்மா? ஏம்மா?
ஆ thank you.
Thank you. என்ன தே சீனா யாரை கேட்குறப்பா? சப்பாத்தி வித் எக் கறி அக்கா. நீங்கள் தம்பி எஸ்கேம்மா, நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு சாம்பார் வித் கோவக்காய் வறுவல். இன்னைக்கு செம்ம மழை ஈவினிங் அடிச்சுது பாரு. ரோட்ல வெள்ளம் ஓடுற அளவுக்கு மழை, நல்ல மழை. இங்கே என்ன போட்டிருக்காங்க? பேசிக்கலி உமன் இதெல்லாம் என்ன உலகம் தப்பா don't come to family America. என்னடா உலகம் பிரதர், ரொம்ப யோசிக்க வேணாம், விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. உலகத்தை மட்டுமே பார்த்தா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது பிரதர். வாங்க எஸ்கே. இப்போ நின் ஒரு பத்து நிமிஷமா கேப் விட்டு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கும். இப்போ திருப்பி தூறல் ஆரம்பிச்சிருக்கு. எஸ்கே சாப்பிட்டாச்சா? ரெண்டு வருஷம் ஆகுதா சீனா? ஏன்பா? ஸ்ரீலங்கா பிரதர் வணக்கம். வந்துட்டாரு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் எஸ்கே. நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? ஏன் சீனா அங்கே மழை வராதா? துபாயில் இருக்கதா சொன்னியோ? எங்க இருக்கேன்னு சொன்ன? Your wish. Thank you என்ன Satish, thank you so much. Saudi லாஸ்டா டாடிமா, லாஸ்டா மழை வந்ததுல சவுதியில இல்லையா அது?
ஆமா, வெள்ளம் வந்து அடிச்சுன்னு போச்சு.
ஆ சவுதி இல்லையா அது?
அந்த சீனா கூட தூக்கின்னு போயிடுச்சு தண்ணியில.
சீனா தான் ரெண்டு வருஷம் ஆகுது பார்த்துட்டு. N S K bye, take care, good night.
இப்ப தானே வந்தது மழை.
Fried ரைஸா? நான் சாம்பார் சாப்பிட்டேன், கோவக்காய் ஃப்ரைடு வறுவல் சூப்பர்.
தம்பி, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் மழை அடிச்சு போட்டது.
ஆ daddy, I know I know yeah. Okay bye bye N S K, take care, good night. பார்க்கலாம் இன்னொரு லைவ்ல. வாங்க அனைவரும் பேசலாம். துபாயிலையா அது? ஆமா. ஹாய் விக்கி, வாப்பா. டிடிஎஃப் எப்படி இருக்க?
பவீன், ஆம், ஆமா ஆமா எஸ்கே அஃப்கோர்ஸ். ஆ என்னதுன்னா என்ன சொல்ல வந்தேன்? யாரு கேட்ட கேள்வி இது? ஆ ஆ, சீனா நீ எங்க இருக்க உண்மையிலே? அது எப்படி உனக்கு தெரியாது போகும்? பிஃபோர் த்ரீ மந்த்துக்கு முன்னாடி செம்ம மழை அடிச்சு நவுத்தி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்துச்சு தண்ணி. அங்க இருந்தவங்க சொன்னாங்க.
ஒட்டகத்தெல்லாம்
அந்த ஏமா ஆனா சீனாக்கு தெரியலையா?
ஒருவேளை போயிட்டு வந்தா சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
சிறப்பு சான்றிதழ் பெயர் இல்லை. இந்த வாய்ப்பு தவற சிறப்பு சான்றிதழ் பெயர். அழகன் வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் தான் அதையும் தட்டி விடுங்க. ஹாய் மீனாமா, ரவிக்குமார் ஹாய், welcome. தேங்க்யூமா முத்துலக்ஷ்மி. சவுதியில இல்லையா? ஓகே, வேற வேற கண்ட்ரி. அப்படியா சீனா? சரிப்பா சரிப்பா. Okay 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 okay. வாங்க மகிக்குட்டி, நமஸ்தே. இந்த பக்கம் வந்ததுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டேலோ. ராஜ்குமார் ஹாய். டேடிமா.